அந்த ஆம்புலன்ஸ் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு, அதாவது 1980ஸ்ல வாங்கின ஆம்புலன்ஸ், அதோட நம்பர் தான்ன்றது தான் அவருக்கு சொல்ற ப்ரூஃப். கருப்பு பணமாவே இருந்தாலும் உங்களுக்கு எங்க வலிக்குதுன்றது எனக்கு தெரியும். பாலாவை பத்தி இந்த மாதிரி நெகட்டிவ் வந்தவன உன்னை பத்தியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அவ்வளவுதான்டா. மெட்ராஸ் மூவி நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் யாரை பத்தி அலசி ஆராய போறோம்னா KPY Bala தான். அவரை பத்தி பல இடத்துல நெகட்டிவான வதந்திகள் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. அதை வந்து ப்ரூஃபா ஆதாரமா வந்து நான் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ட்ரெண்டிங்கா மூவ் ஆயிட்டு இருக்காரு. அது வளர்ந்து வர பாலாவை வந்து பேர் கெடுக்கிறதுக்கா இல்லை அவர்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றாரு. பட் என்ன ப்ரூஃப் இருக்குன்னா அந்த ஒரு ஆம்புலன்ஸை பத்தி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஆம்புலன்ஸ் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு, அதாவது 1980ஸ்ல வாங்கின ஆம்புலன்ஸ், அதோட நம்பர் தான்ன்றது தான் அவருக்கு சொல்ற ப்ரூஃப். அதே சமயத்துல இந்த பக்கம் வந்து பாலா என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட அதுக்கு தான் காசு இருந்துச்சு, என்கிட்ட பெருசா காசு இல்லை, என்னால முடிஞ்சது ஒரு பழைய கடையில வந்து ஒரு வண்டியை வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி ஏதோ ரெடி பண்ணி நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த பக்கம் அவங்க சரி நீங்க வாங்கி வண்டி அனுப்பிட்டீங்களே, அந்த வண்டிக்கு யாரு பெட்ரோல் போடுவா, ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு யாரு காசு கொடுப்பா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அவர்கிட்ட நிறைய இருக்குதுதான், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா பாலா பாலான்னு சொல்லிட்டு ஒரு அவன் வந்து ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு டார்கெட் பண்றது எந்த விதத்துல நியாயம் சொல்ல. அதே சமயத்துல நான் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு இல்லை. ஓகே, நீங்க வந்து இப்போ புதுசா வாங்குற வண்டியே வந்து 2 நாள் ஓடுது, 3வது நாள் ப்ராப்ளமா இருக்குதுதான் ஒத்துக்கிறேன். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஆம்புலன்ஸ் வந்து இப்போ ஏதோ இஷ்யூல இருக்கு. ஆனா அதுக்காக மொத்தமா நீங்க வந்து பாலாவே வந்து ஒரு வெளிநாட்டுக்காக இது பண்றான், அவன் ஸ்கேம் பண்றான் அப்படின்ற ஆதாரங்கள் குற்றச்சாட்டுகள்லாம் எப்படி முன்வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ மழைக்காலங்கள்லயும் சரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இறங்கி பண்றாங்க. அது கருப்பு பணமாவே இருந்தாலும் உங்களுக்கு எங்க வலிக்குதுன்றது எனக்கு தெரியல. உங்களால இறங்கி பண்ண முடியுமா? உங்களால இறங்கி இந்த மாதிரி பப்ளிக்ல ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? போய் எல்லா இடத்துலயும் போய் பாக்குறீங்களா? எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? அது கருப்பு பணமாவே இருந்தாலும் நல்லவங்களுக்கு தானே போய் சேருது. உங்களுக்கு என்ன சார் வலிக்குது? உங்களுக்கு எங்க வலிக்குது? அவன் உழைச்சி சம்பாதிக்கிறான், அவனுக்கு சொந்தமா பெரிய வீடு இருக்கா? அவன் வந்து பெரிய நல்ல பிளாட்டு கட்டிக்கிட்டு எங்க லக்ஸரிஸ் கார் வச்சுட்டா இருக்கிறான். நல்லா வசதி வாய்ப்பா இருக்கிறவங்களே 10 ரூபாய் செலவு பண்றதுக்கு அவ்வளவு யோசிக்கிறாங்க. இவன் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன். நிறைய இடத்துல சொல்லி, எங்க அப்பா பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறாரு, எங்க அம்மா டைலர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சோ அவனுக்கு வந்து அந்த கஷ்டங்கள் தெரியுது. தப்பான பணமா இருந்தாலும் அது ஸ்கேம் பண்ணியே வந்தாலும் அவன் உதவி பண்றான். உங்களால முடிஞ்சா நீங்க யாருக்காவது 1 ரூபாய் உதவி பண்ணிட்டு நீங்க மத்தவங்களை பத்தி பேசுங்க, ஓகேவா? அதே சமயத்துல வந்து கூட இருக்கிறவங்களே, அதாவது கூட ரொம்ப வருஷமா டிராவல் பண்றவங்களே, நான் வந்து பாலா எனக்கு ஒரு 14 வருஷமா தெரியும்.
14 வருஷமா தெரியுமே தவிர அந்த பையன் என்கிட்ட வந்து நான் பண்ற சர்வீஸ், நானும் சர்வீஸ் பண்றேன் தானா இல்லைன்னு சொல்ல, என் காசை எடுத்து பண்ணல. எனக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் அந்த மாதிரிலாம் வரும்போது யாரோ கொடுக்குறாங்க, உடனே நானும் கொள்ளடிச்சிட்டு வந்து ஸ்கேம் பண்ணேன் அந்த மாதிரிலாம் பேசினவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் வாய் இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்க விஷயத்தெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கும் பதில் சொல்றதுக்கும் எங்களுக்கு டைம் இல்லை. பாலாவை நான் கேட்கும்போது அக்கா இந்த மாதிரி வந்து சொல்றாங்க, அவங்க சொல்றதுக்கெல்லாம் என்னால உட்காந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாதுக்கா. ரெண்டாவது, எனக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஒரே ஒரு படம் தான் நான் நடிச்சேன், அதுக்கு ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி என்னை நிக்க வச்சு இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க. நான் எத்தனையோ நல்லது செஞ்சிருக்கேன், அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. யாரோ ஒருத்தவங்க ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி அந்த நம்பர் பிளேட்டு அந்த இடத்துல சிக்குனாங்க சேகர், அந்த நம்பர் பிளேட்ல மாட்டிக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே தோண்டி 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 அந்த வண்டி எங்க இருக்கு, இவன் இவ்வளவு நாள் பண்ணானே, இவன் கிட்ட ஏது காசு, இவன் எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட முடியும், அந்த காசு எங்க இருந்து வரும், எங்க இருந்து வரும், எங்க இருந்து வரும்னு கேட்டு கேட்டு இதை வந்து நீங்க நெகட்டிவா மாத்துறீங்க தவிர அது ஏதோ ஒருத்தருக்கு போய் ஒரு நல்லதா முடியுன்றது ஏன் கொஞ்சம் கூட யாரும் யோசிக்க மாட்டேன்றீங்க? மக்களை பொறுத்த வரைக்கும் பாலா மேல ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. ஸோ தேவையில்லாம சில கொச்ச வார்த்தைங்களெல்லாம் சொல்லி அதை கெடுக்க வேணாம். 4 பேருக்கு உதவி செய்யறது செஞ்சுட்டு போட்டோம், அது தவறான பணமா இருந்தாலும் சரி. பாலாவும் அமுதவாணனும் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து நாங்க வந்து செஞ்சியில வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பாலாவை பார்த்தேன். உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, இப்போ இருக்கிற உடம்பை விட ரொம்ப மெலிசா அவ்வளோ கஷ்டப்படுற பையங்க, நான் நேர்ல பார்த்துருக்கேன். அமுதவாணன் தான் மெயின் லீடாவே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாலா சார் படம், சசிகுமார் சார் பாலா சார் படம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஷூட் முடிச்சுட்டு வந்தப்போ அமுதவாணனுக்கு அசிஸ்டண்டா இருந்தாப்புல பாலா. அப்போ வந்து அந்த வாய்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் மாத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்க கூடவே டிராவல் பண்ணி நாங்களாம் அங்கே ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த வாய்ஸுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருந்த பையன் இன்னைக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வரான், ஒரு பக்கம் ஹெல்ப் பண்றான், எவ்வளோ பேர் மக்கள் செல்வாக்க சம்பாதிச்சிருக்கான். பெரிய விஷயங்க. சாதாரணமா வந்து நம்ம எப்படி சொல்ல, நரம்பில்லாத நாக்கு 1000 பேசும் என்னவோ சொல்லுவாங்க. ஆனா அவங்க கூட டிராவல் பண்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவன் எந்த கஷ்டத்துல யார்கிட்ட எல்லாம் ஹெல்ப் கேட்டு வாங்கி இதை பண்றாங்கன்னு. KPY Bala அவனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்தது இந்த விஜய் டிவி. அந்த சேனல்லையும் வந்துட்டு அவன் எவ்வளோ அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் பட்டிருக்கான்றது நம்ம சொல்லி தெரியணும்னுலாம் கிடையாது. அவனை பாடி ஷேம் பண்ணிட்டு பல விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த லாஸ்டா வந்த காந்தி கண்ணாடி படத்துல கூட 50 ஹீரோயின் பார்த்து செட் ஆகாம 51வது ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பேர் ரிஜெக்ட் ஆயிடும், கண்டிப்பா இது வந்து ஓடாது, ஃப்ளாப் ஆயிடும், இந்த மாதிரி எல்லாம் பல நிராகரிப்பெல்லாம் நடந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. சின்ன சின்ன கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கலாம், இல்லாம கிடையாது. ஸோ இப்போ இருக்க செலிப்ரிட்டிஸே இந்த பாலாவை பத்தி இந்த மாதிரி நெகட்டிவ் வந்தவனை உன்னை பத்தியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அவ்வளோதான்டா அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்களே தவிர யாரும் நம்பலை. எதுவா இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தவங்க உதவி செய்யறாங்கன்னா அது என்ன ஏது எங்க இருந்து வருதுன்ட்டு ரொம்ப அலசி ஆராய வேணாம். இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல நம்மளுக்கு 10 ரூபாய் உதவுறதே பெரிய விஷயமா இருக்கு. I stand with Bala.